Aari embroidery நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கீங்களா? உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்க வேண்டிய முக்கியமான Materials ஒரு கிட்டாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கிட்டோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு வீடியோட எண்டில் சொல்கிறேன், ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கோங்க. Poplin cloth, net cloth, tracing, carbon, velvet cloth இந்த மாதிரி கிட்டத்தட்ட 35+ Materials வந்து இந்த கிட்டில் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். 4 கலர்ஸில் கட் பீட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அது போக ஸ்டோன்ஸில் வித் ஹோல், வித்தவுட் ஹோல், திலகம், சர்க்கிள், ஐ ஷேப் ஸ்டோன் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். கிளிப் ஸ்டோனில் ஒயிட் அண்ட் கோல்டு ஆட் பண்ணியிருக்கேன். முக்கியமாக ஃபிட்டிங் ஸ்டோனில் ரவுண்ட் அண்ட் திலகம் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது உங்களோட பிளவுஸ் அப்படியே ஜொலிக்கும். லாங் டியூப் சர்தோசி ஆட் பண்ணியிருக்கேன். லாங் டியூப் யூஸ் பண்ணி ஒரே நிமிஷத்தில் ஈஸியாக உங்களால் ஸ்லீவ்ல, பேக் நெக்ல ஹேங்கிங்ஸ்க்கு யூஸ் பண்ண முடியும். அடுத்து கிளாஸ் பீட்ல ஒரு 2 கலர் ஆட் பண்ணியிருக்கேன். கோல்டு சுகர் பீட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். முக்கியமாக கோட்டட் சுகர் பீட்ஸ் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு neck line arm hole draw பண்ண தெரியலையா? கவலையை விட்டுருங்க. அதுக்காக தான் இந்த ஆர்ம் ஹோல் ஸ்கேல். இந்த பென் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா ஈஸியாக ஃபேப்ரிக்ல டிரா பண்ணிட்டு உடனே எரேஸ் பண்ண முடியும். இதுல 4 கலர்ஸ் உங்களோட ஃபேப்ரிக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து க்ளோ ஸ்டிக் பென் ஆட் பண்ணியிருக்கிறேன். அடுத்து கிறிஸ்டல் பீட் ஆட் பண்ணியிருக்கேன். 2 கலர்ல சல்லி டியூப் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த Materials எதுவுமே வேஸ்ட் ஆகாது. நீங்க பிளவுஸ் ஒர்க்குக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆரி எம்ப்ராய்டரி நீங்க வீட்ல இருந்தே கத்துக்கணும் அப்படின்னா 999 ரூபாய்க்கு மட்டுமே சொல்லிக் கொடுக்குறோம். ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கியமாக உங்களுக்கு B7000 clue, அதுக்கப்புறமா வாட்டர் எரேசபிள் பென், பட்வா இது எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். இந்த கிட்டோட ப்ரைஸ் சொல்கிறேன், ஆச்சரியப்படுவீங்க. வெறும் 999 ரூபாய் மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்ல அதுவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். திரும்பவும் சொல்கிறேன், அந்த Materials எதுவுமே வேஸ்ட் கிடையாது. கண்டிப்பாக உங்களோட பிளவுஸ் ஒர்க்குக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you.